Hi all, welcome to S K Innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக எப்படி பூரண கொழுக்கட்டை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளந்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு தண்ணி நல்லா கொதித்ததும் இதோட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இல்லாட்டி கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கலக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணியில் இந்த மாவு ஃபுல்லாக படுற மாதிரி கலந்து விட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலந்துட்ட பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். அடுத்து இதோட முக்கால் கப் அளவுக்கு சுத்தமான வெல்லம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வெல்லத்தில் வந்து டஸ்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். வெல்லமும் தேங்காவும் இந்த பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையில் தொட்டு பார்த்தா ஒட்டக்கூடாது. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இந்த டைமில் மாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்கும். இதை நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் பிசையணுன்ட்டு அவசியம் இல்லை. மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தால் போதும். இப்போ வந்து இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி kozhukattai வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் kozhukattai அச்சுலேயும் போடலாம். அப்படி இல்லாட்டி ரொம்பவே ஈஸியாக செய்யணுன்னா இந்த மாதிரி வாழை இலையில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு வாழை இலை வச்சு ஒரு பிளேட்டை வச்சு அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக கிடச்சிடும், மெலிசாவும் கிடைக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உள்ளே pooranam வச்சு மடித்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மாவு கம்மியாகவும் pooranam நிறையவும் வைக்கலாம். நம்ம ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் kozhukattai. அதனால் இனிப்பு வந்து முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இட்லி பானையில் வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் நம்மளோட சூப்பரான kozhukattai ரெடி. பர்ஃபெக்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா பிகினராக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.